ஓம் நம சிவாய. முன்பொரு காலத்துல ஒரு ஊர்ல பெரிய பண்ணையாரு இருந்தாரு. அந்த ஊர்லயே இருந்த பெரும்பாலான நிலங்கள் அவருக்கு தான் சொந்தம். அவர்கிட்ட முனியன் என்ற உழவன் வேலை பார்த்து வந்தாரு. அவருக்கு குடிசை ஒன்றும் சிறிதளவு நிலமும் இருந்தது. பண்ணையார்கிட்ட வந்த முனியன், ஐயா, எல்லா நிலத்திலையும் உழுது விதை நட்டு விட்டாங்க, என் நிலம் மட்டும்தாங்க வெறுமனே இருக்கிறது. நீங்க ஏதாவது கொஞ்சம் உதவி செய்தீங்கன்னா கொஞ்சம் தானியம் கொடுங்களேன், அப்படி கொடுத்தீங்கன்னா என் நிலத்திலையும் விதைத்து விடுவேன் என்றாரு பணிவுடன். என் நிலத்திலேயே உழுது பயிரிடு, சொந்தமாகலாம் பயிரிட வேண்டாம். பண்ணையாராகும் ஆசைய முத விட்டுரு, கூலியாளாவே இருந்தீன்னா அரை வயிற்று கஞ்சியாவது கிடைக்கும் என்று கோபத்தோட சொன்னாரு அந்த பண்ணையார். சோகத்துடன் வீடு திரும்பினார் முனியன். தன் மனைவியிடம், நாம வளம் பெறுவது பண்ணையாருக்கு பிடிக்கவில்லை, தானியம் தர மறுத்து விட்டாரு. நீயும் நம் குழந்தைகளும் எப்போதும் போல பட்டினி கிடக்க வேண்டியதுதான், இதுதான் நம் தலைவிதி என்று வருத்தத்துடன் கூறினார் முனியன். அவர்களோட குடிசையில குருவி ஒன்று கூடு கட்டியது. இதை பார்த்த முனியனோட மனைவி, நம் குடிசை புயலுக்கும் மழைக்கும் எப்போ விழுமோன்னு நாம அஞ்சுகிறோம், இங்கு வந்து குருவி கூடு கட்டுகிறது பாருங்களேன் என்று கணவனிடம் கூறினார்கள். பாவம், வாய் பேச முடியாத உயிர் அது. நிலைமை புரிஞ்ச உடனே அதுவே இங்கிருந்து போய்விடும், நாம் அதற்கு தொல்லை செய்ய வேண்டாம் என்றார் முனியன் அன்போடு. ஏழையாக இருந்தாலும் அன்பில் இவர்தான் மிக பணக்காரர். கூட்டில் அந்த குருவி நான்கு முட்டைகளை இட்டது. நான்கும் குஞ்சுகளாயின. திடீரென அந்த குருவி கூட்டுக்குள்ள ஒரு பாம்பு நுழைந்தது. குருவி குஞ்சுகளை பிடித்து சாப்பிட தொடங்கியது. அந்த குருவிகள் எல்லாம் அலறின. அங்கு வந்த உழவர் பாம்பை அடித்து கொன்றாரு. அதற்குள்ள அது மூன்று குஞ்சுகளை தின்று விட்டது. தரையில விழுந்த ஒரு குஞ்சு மட்டும் உயிரோட இருந்தது. அதை அன்போடு எடுத்தார் முனியன். அதன் கால் உடைந்திருப்பதை பார்த்து அதற்கு கட்டு போட்டாரு. அதை மீண்டும் கூட்டிலேயே வைத்தாரு. வேளா வேளைக்கு உணவு தந்தாரு. சில நாட்கள்லயே அந்த குருவியோட கால்கள் சரியாயிடுச்சு. அங்கிருந்து அது பறந்து சென்றது. உழவனும் குடும்பத்தினரும் வறுமையில வாடினார்கள். எங்கிருந்தோ அவங்களுக்கு உதவி கிடைத்த பாடில்ல. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இப்படியே அரை வயிறு சாப்பிட்டு எவ்வளவு காலம்தான் வாழ்வது, நமக்கு விடிவே கிடையாதா என்றார் முனியனோட மனைவி.
அப்பொழுது அவங்க வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி ஓசை கேட்டது. கதவை திறந்தார் முனியன். அவர் வளர்த்த குருவி வெளியே இருந்தது. அதோட வாயில ஒரு விதை இருந்தது. அத அவர் கையில வைத்தது. இத உன் வீட்டு தோட்டத்துல நடு, சிறிது நேரத்துல வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பறந்தது அந்த குருவி. மீண்டும் வந்தது அது இன்னொரு விதையை தந்தது. இத உன் வீட்டு முன்புற புறத்துல நடு என்று சொல்லிவிட்டு பறந்தது. மூன்றாம் முறையாக வந்த அந்த இன்னொரு விதைய தந்தது அந்த குருவி. இத சன்னலோரமா நடு என்று என் சொல்லிவிட்டு என் மீது காட்டிய அன்பிற்கு நன்றி என்று சொல்லிவிட்டும் பறந்தது. குருவி சொன்னபடியே மூன்று விதைகளையும் நட்டார்கள் உழவரும் உழவரோட மனைவியும். மறுநாள் காலையில பார்த்தா ஒரே ஆச்சரியம். என்னன்னா, அந்த மூன்று விதைகளும் அவங்க எங்க விதைத்தாங்களோ அங்க மூன்று பெரிய பூசணிக்காய்களா காய்த்து இருந்தன. இத பார்த்து பயங்கர ஆச்சரியம் அவங்களுக்கு. தோட்டத்துல இருந்த பூசணிக்காய வீட்டிற்குள்ள கொண்டு வந்தாங்க. அதை இரண்டு துண்டா வெட்டினார்கள். என்ன ஆச்சரியம், அதற்குள்ள இருந்து விதவிதமான உணவுப் பொருட்கள் வெளியில வந்தது. சுவையான அவற்றை எல்லோரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டாங்க. மீண்டும் அந்த பூசணிக்காய ஒன்று சேர்த்தாங்க. பழையபடி அது முழு பூசணிக்காவாவே மாறியது. மகிழ்ச்சி அடைந்த அந்த உழவர், இது மந்திர பூசணிக்காய், நமக்கு உணவு தேவைப்படும் போது பிளந்தால் உணவு கிடைக்கும், மீண்டும் சேர்த்து விட்டால் பழையபடி ஆகிவிடும், இனி நமக்கு உணவு பஞ்சமே இல்லை என்றார். வீட்டுக்கு முன்புறத்துல ஒரு பூசணிக்காய் இருந்தது இல்லையா, அதை கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ள என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம் என்றாள் உழவரோட மனைவி. அந்த பெரிய பூசணிக்காயை உருட்டி கொண்டே வந்தாரு முனியன். கத்தியால் அதை வெட்டினாரு. உள்ளிருந்து அழகான ஆடைகள், விலையுயர்ந்த மணிகள் எல்லாம் கொட்டின. சன்னலோர இருந்த மூன்றாவது பூசணிக்காயையும் கொண்டு வந்து வெட்டினார்கள். அதற்குள்ள இருந்து பொற்காசுகள் கொட்டின. அதன் பிறகு அவரும் அவரோட மனைவியும் குழந்தைகளும் நல்ல உணவு உண்டனர். விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்தனர். மிகப்பெரிய வீடு ஒன்று கட்டத் தொடங்கினார்கள். உழவர் சில நாட்களிலேயே பெருஞ்செல்வம் ஆனத அறிந்தார் பண்ணையார். அது மட்டும் இல்லாம அந்த ஏழை விவசாயி பணக்காரர் ஆனதுக்கு அப்புறம் தன்னை மாதிரி யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவங்க எல்லாருக்குமே அந்த உதவிய செய்தாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு தேவையான அளவு வீடு கட்டி அவருக்கு தேவையான அளவு மட்டும் செல்வத்தை அதுல இருந்து எடுத்து அதுக்கப்புறம் அவர் உழைக்க தான் செய்தாரு. அந்த பூசணிக்காயை அவர் உபயோகப்படுத்தவே இல்லை. இத தெரிஞ்சுக்கிட்ட பண்ணையாரு, அதாவது இவன் எப்படி வந்து பெருஞ்செல்வன் ஆனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து அந் முனியன்ட்ட கேக்குறாரு. டேய் முனியா, உனக்கு எங்கிருந்துடா இவ்வளவு செல்வம் கிடைத்தது? உண்மைய சொல்லு, இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டி கேட்டாராம். முனியனும் மிக மிக நேர்மையானவராச்சே, உண்மையானவரு. அதனால அவரும் நடந்த எல்லாத்தையும் அப்படியே சொன்னாராம். தன் மாளிகைக்கு வந்தாரு அவரு. எப்படியாவது மேலும் செல்வம் சேர்க்கணும்ன்ற எண்ணம் வந்துடுச்சு. வீட்டோட மேல் பகுதியில குருவி கூடு ஒன்று அவரே செய்தாரு. குருவிகள் அவரும் அதில் தங்கும் என்று எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அவர் எண்ணம் ஈடேறியது. ஒரு குருவி வந்து அந்த கூட்டுல தங்கியது. நான்கு முட்டைகளை இட்டது. நான்கு குஞ்சுகளும் வெளியே வந்தன. பாம்பு வரவே இல்லை. பொறுமை இழந்த அவரு ஒரு பெரிய கம்புடன் அந்த குருவி கூட்டை நெருங்கினாரு. மூன்று குஞ்சுகளை அடித்து கொன்றாரு. ஒன்றோட காலை உடைத்து கீழே எறிந்தாரு. அதுக்கப்புறமா கால் உடைந்த குருவியிடம் அன்பு காட்டுவது போல நடித்தாரு. வேளை தவறாமல் உணவு அளித்தார். காலை சரியான உடனே அந்த குருவி கூட்டை விட்டு பறந்து போனது. மூன்று விதைகளோட குருவி மீண்டு வரும், அரசனை விட நம்ம செல்வன் ஆவலாம் ஆகலாம் என்ற எண்ணத்தில் காத்திருந்தார் அந்த பணக்காரர். அவர் எதிர்பார்த்தபடியே கதவை தட்டியது குருவி. அவரிடம் மூன்று விதைகளை தந்தது. ஒன்றை வீட்டின் பின்புறம் நடு, இரண்டாவத வீட்டின் முன்புறம் நடு, மூன்றாவத கிணற்றோரம் நடு என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது. எண்ணம் நிறைவேறியது என்று மகிழ்ந்தாரு அந்த பணக்காரர். மூன்று தானியங்களையும் நட்டாரு. மறுநாள் மூன்று பெரிய பூசணிக்காய்கள் காய்த்து இருந்தன. தோட்டத்தில் இருந்த பூசணிக்காயை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. அதை வெட்டினாரு. அதற்குள்ள இருந்து எண்ணற்ற பூச்சிகள் எல்லாம் வெளியில வந்தன. அவர் வயலில் விளைந்திருந்த பயிர்களை எல்லாம் ஒரு நொடிக்குள்ள தின்றுவிட்டு மறைந்தன. வாயிலையும் வயிற்றிலையும் அடித்து கொண்டார் அவரு. முன்புறத்தில் இருந்த இரண்டாவது பூசணிக்காய வெட்டினாரு. அதற்குள்ள இருந்து தீ வெளிப்பட்டது. அது அவரையும் அந்த மாளிகையையும் ஒரு நொடிக்குள்ள சாம்பலாக்கியது. கொடிய பண்ணையார் ஒழிந்தாரு என்று ஊர் மக்கள் எல்லாம் மகிழ்ந்தனராம். மூன்றாவது பூசணிக்காயை உடைக்க யாருமே முன்வரவில்லை. அதற்குள்ள பாம்பு, தேள், பூரான் போன்ற எண்ணற்றவை இருக்கலான்னு அந்த கிராமத்து வாசிகள் எல்லாம் பேசிக்கொண்டனராம்.
இப்படியாக கிராம மக்கள் எல்லாம் முனியன் கிட்ட வந்து சொன்னாங்களாம், நீ நன்மையை செய்தாய், நீ வந்து நல்லதை மட்டும் நினைச்ச, அன்பா இருந்த, உன்னோட வறுமையிலையும் நீ வந்து நேர்மை தவறாம அன்போட ஜக சக ஜீவராசிகளை பார்த்த, அதனாலதான் உனக்கு இயற்கை வந்து அதை பன்மடங்கா திருப்பி கொடுத்தது. அதனால நம்ம என்ன கொடுக்கிறோமோ இந்த இயற்கைக்கும் நம்ம பிறருக்கும் என்ன கொடுக்கிறோமோ அதை நூறு மடங்கா நமக்கு அது திருப்பி வரும். நல்லது கொடுத்தா நல்லது வரும் அப்படின்றத இந்த கதையில இருந்து நாங்களும் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முனியனோட நேர்மைக்கும் அவரோட நல் நடத்தைக்கும் தலைவணங்கி எல்லாரும் அவர் அவர் வேலைய செய்தாங்களாம். நம்மளும் இப்படிதாங்க, நம்ம கஷ்டத்துல இருக்கோம், ஏழையா இருக்கோம், நம்ம கவலையே பட வேண்டாம். நமக்கான பணிகளை நேர்மையோட அன்போட செய்தோம்னா கண்டிப்பா நமக்கான வெற்றி பன்மடங்கு நம்ம கிட்ட வந்து சேரும் என்பதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஓம் நம சிவாய. நன்றி.